கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக மதுரையில திருப்பரங்குன்றத்துல மிகப்பெரிய பதட்டமான சூழல் போயிட்டு இருக்கு. மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் கொடுத்த இந்த உத்தரவால ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, குறிப்பாக மதுரையில திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இந்து மக்களுக்கிடையே மிகப்பெரிய பதட்டமான சூழல் ஏற்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுக்காக தமிழ்நாடு அரசு கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருந்தாங்க. அந்த உத்தரவையும் ரத்து செய்ய சொல்லி இப்ப ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் உத்தரவு போட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி குழுக்களை உடனே திருப்பரங்குன்ற மலையில் தர்கா இருக்க பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தூணில் தீபமேத்த சொல்லி அனுமதி கொடுத்திருக்கிறார். இந்த அனுமதி சட்டப்படி செல்லுமா? உடனடியாக நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனை பதவியிலிருந்து நீக்குவதற்காக தமிழ்நாடு அரசு இந்திய பாராளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்களா? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் Sathyaraj. கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக மதுரையில திருப்பரங்குன்றத்துல மிகப்பெரிய பதட்டமான சூழல் ஏற்பட்டு இருக்கு. இந்த ஒட்டுமொத்த பதட்டத்துக்கு யாரு காரணம் பாத்தீங்க அப்படின்னா மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரே ஒரு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன். இவர் கொடுத்த ஒரே ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, மதுரையில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்ற மலை மேல காலங்காலமாக தீபம் ஏற்றிட்டு வந்த இடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல இல்லாம முஸ்லிம்களுடைய தர்கா இருக்கு, அந்த தர்கா பக்கத்துல இருக்கக்கூடிய தூண்ல தீபம் ஏத்தலாம் அப்படின்னு அவர் கொடுத்த உத்தரவு தான். இவர் கொடுத்த இந்த ஒரு உத்தரவால இருபத்தி நாலு மணி நேரமாக இங்க நூத்தி நாற்பத்தி நாலு தடை போடப்பட்டு மிகப்பெரிய பதட்டமா இருந்துச்சு. இந்த நீதிபதி கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் இதே மதுரை ஹைகோர்ட்ல வந்து மனு போட்டிருந்தாங்க. அந்த மனுவை விசாரிச்சது யாரு அப்படின்னா ரெண்டு முக்கியமான நீதிபதிகள். ஒருத்தர் நீதியரசர் திரு ஜெயச்சந்திரன், இன்னொருத்தர் நீதியரசர் ராமகிருஷ்ணன். இவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாடு அரசுக்கு, தமிழ்நாடு அரசனுடைய நடவடிக்கைகளுக்கு ஓரளவுக்கு ஃபேவரபிளாக அந்த உண்மையை ஏத்துக்குவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அதுவும் பொய்த்து போயிருக்கிறது. அடிப்படையில் இந்த வழக்குல ரெண்டு சிக்கல். ஒண்ணு என்ன அப்படின்னா, காலங்காலமாக எங்க தீபம் ஏத்தப்பட்டு இருந்துச்சோ அங்க தமிழ்நாடு அரசு, கோயில் நிர்வாகம், அறநிலைத்துறை தீபத்தை ஏத்திட்டாங்க. ஆனா அங்க ஏத்தனா மட்டும் போதாது, தர்கா இருக்கிற இடத்துல முஸ்லிம் மக்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியில போய் அதுக்கு மேல ஏறி அங்க இருக்கக்கூடிய ஒரு தூண்ல நீங்க விளக்கை ஏத்தணும். காலங்காலமாக ஆறாம் நூற்றாண்டுல இருந்து அந்த தூண்ல தான் விளக்கு ஏத்தப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு விளக்கத்தை யார் கொடுக்குறாங்க? இந்த ஆர் எஸ் எஸ், பாஜக, இந்துத்துவா, இந்து முன்னணி குழுக்கள் கொடுத்தாங்க. இப்படி சொன்னீங்களே கோர்ட்ல, அதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கா அப்படின்னா ஒரு ஆதாரம் கூட இல்ல. இதை யாரு கேட்கணும்? இந்த வழக்கை விசாரிச்சு ஜி ஆர் சுவாமிநாதன் கேட்கணும். ஜி ஆர் சுவாமிநாதன் எதையுமே கேட்கல. அவரு மனுதாரருக்கே இல்லாத ஆதாரத்தை இவரு சொல்றாரு. தமிழனுடைய சங்க இலக்கியத்திலே இருக்கு, குன்றின் மேல விளக்கு ஏத்துறது நம்மளுடைய கலாச்சாரம், அதனால நீங்க போய் ஏத்துங்க அப்படின்னு யாரு சொல்றா? ஒரு நீதிபதியே சொல்றாரு. குன்றின் மேல விளக்கு ஏத்துறது தமிழருடைய பண்பாடு, காலங்காலமா செய்யறோம். ஆனா முஸ்லிம் மக்களுடைய மசூதியோ தர்காவோ இருக்கிற இடத்துல போய் எந்த காலத்திலையும் ஒரு தமிழன் தீபம் ஏத்த மாட்டான். மதுரையில வாழக்கூடிய பொதுமக்களோ முருக பக்தர்களோ இல்ல பிள்ளையார கும்பிடுற யாருமே போய் முஸ்லிம் மக்கள் இருக்கக்கூடிய அந்த தர்கா பக்கத்துல தீபம் ஏத்தணும்னு விருப்பப்படல. ஆர் எஸ் எஸ், விஹெச்பி, இந்துத்துவ சக்திகள், இந்து முன்னணி குழுக்கள் தான் போய் தீபம் ஏத்தணும்னு விருப்பப்பட்டாங்க. இவங்க தான் மனு போட்டு கோர்ட்டுக்கு போனாங்க. அந்த மனுவை ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவாக ஜி ஆர் சுவாமிநாதன் கொடுத்தாரு. இவர் கொடுத்த இந்த தீர்ப்பு இருக்கு இல்லையா, இதை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கம் இன்னைக்கு போய் இந்த ரெண்டு நீதிபதிகள்கிட்ட இவங்களுடைய வாதத்தை முன் வச்சாங்க. ஆனா இந்த ரெண்டு நீதிபதிகள் அவர் கொடுத்த தீர்ப்பை நான் வந்து ரத்து பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நேத்து விளக்கு ஏத்தி இருக்கணும், ஏற்ற முடியாதுன்னு சொன்னாங்க. அப்படி நீங்க விளக்கு ஏத்தல அப்படின்னா நான் நீதிமன்றத்தை பாதுகாக்கக்கூடிய சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் ரிசர்வ் போலீஸ் போர்ஸை வச்சு நாங்க இந்த ஆட்களை அனுப்பிச்சு அந்த தீபத்தை ஏத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நேற்றுக்கு சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் போர்ஸ் அனுப்பிச்சாங்க. அந்த நேரத்துல தமிழ்நாடு கலெக்டர் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு யாரும் உள்ள போகாம தடுத்து கலவரத்தை வந்து பினிஷ் பண்ணாங்க. சரி, இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு திரும்பவும் இதே ஜி ஆர் சுவாமிநாதன் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை ரத்து பண்ணிட்டு உடனே அந்த கோயில போய் தீபம் ஏத்தணும் அப்படின்னு அவர் உத்தரவிட்டு இருக்கிறாரு. அந்த உத்தரவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த இந்த இந்துத்துவா, இந்த இந்து முன்னணி ஹெச் ராஜா குரூப் இப்ப மலை மேல ஏறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. மிகப்பெரிய பதட்டத்தை திரும்பவும் உருவாக்குறாங்க. அடிப்படையில தமிழ்நாடு அரசாங்கம் நீதிமன்றத்தில் போய் என்ன கேட்டாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலயே இந்த வழக்கு வந்துச்சு. அந்த வழக்கு வரும்போது அன்னைக்கு இருந்த நீதிமன்றத்தில் இருந்த நீதிபதிகள் மிக தெளிவாக மூணு விஷயத்தை சொன்னாங்க. கோயில் நிர்வாகத்தை தவிர்த்து வேற யாரும் மேல மலை மேல போய் எங்கேயும் தீபம் ஏத்தக்கூடாதுன்னு தொண்ணூத்தி ஆறுல இதே நீ உயர் நீதிமன்றத்துல உத்தரவு போடப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு கோயில் நிர்வாகமா போய் தீபம் ஏத்துது கிடையாது. கோயில் நிர்வாகம் காலங்காலமா எங்க தீபம் ஏத்துச்சோ அங்கதான் நேத்து ஏத்தி இருக்கு. ஆனா இப்ப இந்த குழு என்ன பண்ணுது அப்படின்னா, கோயில் நிர்வாக குழுவே கிடையாது இவனுங்க. இவங்க ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா குழுக்கள். இந்த குழுக்கள் கலவரத்தை உருவாக்குறதுக்காக, தர்காவை இடிக்கிறதுக்காகவே, தர்காவை இல்லாம பண்றதுக்காகவே, ஏன்னா எச் ராஜா சொல்லியிருக்காரு தர்காவை அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த நோக்கத்துக்காகவே இந்த குழு இன்னைக்கு மலை மேல ஏறி தீபம் ஏத்த போயிருக்கு. ஏன், எதுக்காக இப்ப நீங்க தர்கா பக்கத்துல போய் தீபம் ஏத்துறீங்க? அதனுடைய நோக்கம் என்ன? இதெல்லாம் அன்னைக்கே தெரிஞ்சதுனாலதான் அன்னைக்கு தெளிவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோயில் நிர்வாகம் தான் இதை செய்யணும்னு சொன்னீங்க. கோயில் நிர்வாகமா இப்ப செய்யுது? ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா தானே செய்யறாங்க. அதுக்கு ஏன் ஜி ஆர் சுவாமிநாதன் துணை போறாரு? ரெண்டாவது முக்கியமான விஷயம், எதிர்காலத்துல யாராவது அந்த மலையில எங்கேயாவது தீபம் ஏத்த நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு யோசிங்க. அங்க தர்கா இருக்கு, முஸ்லிம் மக்களுடைய நிலம் இருக்கு, முஸ்லிம் மக்களுக்கான பாதுகாப்பு வேணும். தர்காவில இருந்து பதினஞ்சு மீட்டருக்கு எங்கேயுமே நீங்க தீபம் ஏத்தக்கூடாதுன்னு தொண்ணூத்தாறு நீதிமன்றத்துல தெளிவா சொல்லுச்சு. எதுக்கு சொல்லுச்சு? மதுரையில் இருக்கக்கூடிய இந்து முஸ்லிம் மக்கள் ஒற்றுமையா வாழணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல நீதிமன்றம் சொன்னாங்க. இது நீதிமன்றமா? இவர் நீதிபதியா? இல்ல இன்னைக்கு ஜி ஆர் சாமிநாதன் கொடுத்திருக்காரு அது நீதிமன்றமா? அது நீதிபதியா? இதை விட முக்கியமா இன்னொரு விஷயம் இருக்கு. தொண்ணூத்தாறு கொடுத்த தீர்ப்புல யாராவது தீபம் ஏத்தணும்னு நினைச்சா தயவு செஞ்சு கோயில் நிர்வாகத்திட்ட கேட்கணும், கோயில் நிர்வாக ஹெச்ஆர்என்சியை கேட்கணும், அதாவது இந்த அறநிலைத்துறை கேட்கணும். அந்த ரூட்ல தான் போகணுமே தவிர தன்னிச்சையா நீதிமன்றத்தை வச்செல்லாம் அங்க போய் ஏத்த முடியாதுன்னு தெளிவாக அன்னைக்கே சொல்லிட்டாங்க. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர்ல இதே வழக்கு இதே உயர்நீதிமன்றத்துல வந்துச்சு. அப்ப நீதிபதி ஜஸ்டிஸ் வேணுகோபால் மிக தெளிவா சொன்னாரு, இங்க பாருங்க, உங்க பேச்சை கேட்டு தர்கா இருக்கிற இடத்தெல்லாம் போய் நீங்க தூண் இருக்குது அங்கதான் தீபம் ஏத்துறாங்க, ஆறாம் நூற்றாண்டுல ஏத்துறாங்க அப்படின்னு சொல்லி எந்த விதமான ஆதாரம் இல்லாம நீங்க எல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி மனுதாரர் எந்த ஆதாரமே கொடுக்கல அப்படின்னு அன்னைக்கே இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணாரு. எந்த வழக்குன்னா, நாங்க திரும்பவும் அங்க போய் எங்க அந்த மலையில தர்கா இருக்கக்கூடிய இடத்துல போய் அங்க ஒரு தூண் இருக்கு, அதுல நாங்க தீபம் ஏத்துவோம்னு இதே ஆர் எஸ் எஸ் குழு அன்னைக்கு சொன்னாங்க. சுப்பிரமணியன் ஒருத்தர் போய் மனு போட்டாரு. அந்த மனுவை அன்னைக்கு இருந்த நீதிபதி தூக்கி எறிஞ்சிட்டாரு. இதெல்லாம் போய் நீங்க எப்படி இருக்கிற ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்டாரு, கொடுக்கல, அதனால கலைச்சு விட்டாங்க. உடனே இந்த ஆர் எஸ் எஸ் குழு திரும்பவும் இந்த மனுவை போட்டாங்க. அன்னைக்கு ரெண்டு நீதிபதிகளை கொண்ட அமர்வு, நீதிபதி கல்யாண சுந்தரம், நீதிபதி பவானி, ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல தீர்ப்பு கொடுத்தாங்க. ரொம்ப தெளிவா இருக்கு அந்த தீர்ப்புல.
There is no reason why such peace and tranquility maintained by both community should be disturbed. அமைதி நல்லிணக்கத்தை ஏன் சீர்குலைக்க முயற்சி பண்ணுகிறீர்கள் அப்படின்னு ரெண்டு நீதிபதிகள் சொல்றாங்க. எதுக்கு சொன்னாங்க? எப்பா காலங்காலமா அங்க ஒரு மசூதி இருக்கு, அதாவது தர்கா முஸ்லீமோடது, அங்க போய் மக்கள் சாமி கும்பிடுறாங்க. இந்த பக்கம் கீழே முருகன் கோயில் இருக்கு, மேல உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கு. எல்லாரும் போய் அவங்க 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 சாமியை கும்பிட்டு இருக்கிறாங்க. இப்ப திடீர்னு வந்து இல்ல இல்ல அந்த தர்கா இருக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்லு மேலதான் நாங்க வந்து தீபம் ஏத்துவோம்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்? இது அமைதியையும் நல்லிணக்கத்தையும் கெடுக்கிறதுக்கான செயல், இதை நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு இவங்க போட்ட மனுவை அன்னைக்கே நிராகரிச்சாங்க. யாருன்னா இதே உயர்நீதிமன்றம். ஏற்கனவே ஒரு நீதிபதி சொல்லி, பிற்பாடு ரெண்டு நீதிபதி சொல்லி, அதுக்கு முன்னாடி ஒரு நீதிபதி சொன்னதுக்கு பிறகு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தீபம் ஏத்துறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி எதுக்காக ஜி ஆர் சுவாமிநாதன் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு? இந்த தீர்ப்பை தமிழ்நாடு அரசோ கோயில் நிர்வாகமோ நடைமுறைப்படுத்த விருப்பமே இல்லை. நேத்து நாங்க படுத்தவே முடியாதுன்ட்டாங்க. சரி, தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்தல உடனே இவங்க என்ன பண்றாங்க? நீதிமன்றத்துல நீதிபதிகளுக்கும் நீதிமன்றத்துக்கும் பாதுகாப்பா இருந்த யாரு சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்பிச்ச அந்த Central Industrial Reserve Police Force அனுப்பிச்சு கோயிலுக்குள்ள போகிறதுக்கு இந்த சங்கிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இது எப்படி சாத்தியம்? மிக தெளிவா அரசியலமைப்பு சட்டத்துல என்ன சொல்லுது? Central Industrial Security Force Act nineteen sixty எயிட்ல அவ்வளவு தெளிவா சொல்றாங்க. இது முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கம் எந்தெந்த நிறுவனங்கள், இண்டஸ்ட்ரியல் நிறுவனங்களுடைய பாதுகாப்புக்காகத்தான் பயன்படுத்தப்படும். அதாவது கோர்ட்டா இருக்கலாம், இல்ல வேற அரசு கட்டிடங்களா இருக்கலாம், இல்ல அரசு நிர்வாகங்களா இருக்கலாம், நிறுவனங்களா இருக்கலாம், இந்தியன் ஆயில் பெட்ரோல் கார்பரேஷனா கூட இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அரசு நிர்வாகத்தை பாதுகாக்கிறதுக்கு தானே தவிர லா அண்ட் ஆர்டருக்குள்ள எப்படி பண்றீங்க? இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுரை கலெக்டருடைய உத்தரவை தாண்டி நீங்க எப்படி உள்ள வர்றீங்க? இப்ப என்ன சொல்றாரு ஜி ஆர் சுவாமிநாதன்? நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை ரத்து பண்றேன், நீங்க எல்லாம் போய் தீபம் ஏத்துங்க அப்படிங்கிறாரு. இது எப்படி நியாயம்? தமிழ்நாடு அரசு மிக தெளிவா இன்னைக்கு கோர்ட்ல ஜி ஆர் சுவாமிநாதனுடைய தீர்ப்புக்கு எதிராக பேசியிருக்காங்க. வெளிப்படையா கேட்கிறாங்க, கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு முன்னரே நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டு விட்டது, நீதிமன்ற அவமதிப்பு நடந்து விட்டதாக மனுதாரரும் நீதிபதியும் முன்கூட்டியே முடிவெடுத்து விட்டார். அது எப்படி முன்கூட்டியே முடிவெடுத்தீங்க? தீபமே இன்னும் ஏத்தவே இல்லை, தீபம் ஏத்தாம தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே ஜி ஆர் சுவாமிநாதன் அவசரப்பட்டு என்ன சொல்றாரு? ஏதாவது கோர்ட்டினுடைய உத்தரவை, நீதிமன்ற உத்தரவை மீறும் அப்படின்னு மீறினால் இந்த நடவடிக்கையெல்லாம் எடுக்கப்படும், நீங்க ஏன் அவசரப்படுறீங்க? அப்ப என்ன உள்நோக்கம் உங்களுக்கு இருக்கு? ரெண்டாவது பாயிண்ட், திருப்பரங்குன்ற கோயில் நிர்வாகம் சார்பில் நூறு ஆண்டுகளாக உச்சி பிள்ளையார் கோயில் அருகே ஏற்றப்பட்டு வருகிறது. இதை உடனடியாக மாற்ற முடியுமா? நியாயமான கேள்வி தானே. உச்சி பிள்ளையார் கோயில் தானே தீபம் ஏத்திட்டு இருக்காங்க நூறு வருஷமா, எதுக்கு இதை மாத்துறீங்க? நியாயமா தமிழ்நாடு அரசாங்கம் கேக்குது. ஒரே நாள்ல நீங்க சொன்னா மாத்திரணுமா? மூணாவது விஷயம், தர்கா அருகே உள்ள எல்லைக்கல்லில் தீபம் ஏற்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அனுமதித்த தீர்ப்பால் சமூக நல்லிணக்கம் பாதிக்கப்பட்டுள்ளது, சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டுள்ளது. நூறு சதவீதம் உண்மை. முதல்ல தர்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்லு தீபம் ஏற்ற கல்லுன்னு எப்படி சொல்றாரு ஜி ஆர் சுவாமிநாதன்? உங்கள்ட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஏதாவது கல்வெட்டு ஆதாரம் இருக்கா? இலக்கிய ஆதாரங்கள் இருக்கா? ஆர்கியாலஜிக்கல் ஆதாரங்கள் இருக்கா? ஜியாகிரபிக்கல் சர்வே ஏதாவது இருக்கா?
யாருகிட்ட இருக்கு? தொல்லியல் துறைகிட்ட இருக்கா? வரலாற்று துறைகிட்ட இருக்கா? யார்கிட்டயுமே இல்ல. ஜி ஆர் சுவாமிநாதன் இல்ல. எதையுமே பொருட்படுத்த வேண்டியது கிடையாது. தர்கா பக்கத்துல கூடிய கல்லுல போய், அது வந்து அளவைக்கல், அதாவது நில அளவு பண்றதுக்காக ஜியாகிரபிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவால வைக்கப்பட்ட கல்லுங்கிறாங்க. அந்த கல்லு மேல தீபம் ஏத்த சொல்லி எதன் அடிப்படையில் ஜி ஆர் சாமிநாதன் கொடுத்தாரு? அவர் கொடுத்ததுனால தான் இருபத்தி நாலு மணி நேரமாக கலவரம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப திடீர் நூத்தி நாற்பத்தி நாலு தடை நீக்க சொல்லி எதுக்காக உத்தரவு கொடுத்தாரு? அவரை பொறுத்த வரைக்கும் இங்க ஒரு மிகப்பெரிய அசம்பாவித சம்பவம் நடக்கும்னு நினைக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியை தமிழ்நாடு அரசு கேட்கிறாங்க. அயோத்தி மாதிரி நாங்க திருப்பரங்குன்றத்தை ஆக்குவோம், மிகப்பெரிய கலவரத்தை பண்ணுவோம் அப்படின்னு தொடர்ச்சியா ஹெச் ராஜா பேசிக்கிட்டே இருந்தாரு. அவர் பேசினதை நடைமுறைப்படுத்துவதற்காகவே ஜி ஆர் சுவாமிநாதன் இந்த தீர்ப்பை கொடுத்தாராங்கிற கேள்வி எல்லாத்துக்குமே வருது. இதை விட மோசமான விஷயம், தர்கா அருகே உள்ள எல்லைகளில் பத்து பேருடன் தீபமேற்ற செல்லலாம் என்பது ஜி ஆர் சுவாமிநாதனுடைய தீர்ப்பு. ஆனால் மனுதாரர் ரவிக்குமார் ஒரு பெருங்கூட்டத்தை கூட்டியிருந்தார். அவர் மீதுதான் நீதிமன்றம் அவமதித்து வழக்கு தொடர முடியும். நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? இதே ஜி ஆர் சுவாமிநாதன் என்ன சொன்னாரு? பத்து பேர்த்த கூட்டு போய் மேல தீபம் தான் சொன்னாங்க. பத்து பேர்த்த கூட்டா இந்த ஆர் எஸ் எஸ் சங்கிக்காரங்க வந்தாங்க, முன்னூறு நானூறு பேர்த்த கூட்டு வந்தாங்க, மிகப்பெரிய கலவரத்தை பண்ண முயற்சி பண்ணாங்க. இந்த முன்னூறு நானூறு பேர் மேல போய் தர்காவை உடைச்சிருந்தாங்க. தர்காவை அடிச்சு உடைச்சிருந்தா என்ன நடந்திருக்கும்? தர்கா வெடிச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? தர்காவோட ஒரு சுவர் அடிச்சிருந்தா கூட என்ன ஆயிருக்கும்? நேத்து மதுரையை பத்திக்கிட்டு இருந்துச்சுக்கும். இதுக்கு யார் பொறுப்பேற்பது? ஜி ஆர் சாமிநாதன் பொறுப்பேற்பாரா இல்ல ரவிக்குமார் பொறுப்பேற்பாரா? யார் பொறுப்பேற்பாங்க? அப்ப இந்த கேள்வியை தமிழ்நாடு அரசு இன்னைக்கு ஹைகோர்ட்ல கேட்கறாங்க. பட் ஆனா எதையுமே பொருட்படுத்தாம இந்த வழக்கை ஜி ஆர் சாமிநாதன் கொடுத்த உத்தரவை நீக்க தேவையில்லை அப்படின்னு இன்னைக்கு ரெண்டு நீதிபதிகள் கொடுத்திருக்க உத்தரவு அப்படிங்கிறது ரொம்ப வருத்தம் வேதனையுமா இருக்கு. இந்த இந்திய மண்ணில், தமிழக மண்ணில், மதுரையில், திருப்பரங்குன்றத்தில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் அமைதியாக காலங்காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மண்ணில் ஏன் இவ்வளவு பெரிய பதட்டத்தை உருவாக்க நீதிமன்றங்களை முயற்சிக்கின்றன? இது மட்டும் இல்லாம இந்த ஜி ஆர் சுவாமிநாதனுடைய தீர்ப்பை ஏற்று நேத்தைக்கு மலையில போய் தீபம் ஏத்த போன குழு போலீஸ்காரர்களை அடிச்சிருக்கிறாங்க. போலீஸ்காரர்களுடைய தள்ளுமுள் ஏற்பட்டு போலீஸ்காரர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் கைது நடந்திருக்கு. சோ இப்ப இதுக்கு இவர் என்ன சொல்லுவாரு? இது வந்து கோர்ட் அவமதிச்சிட்டாங்க, அதை அவமதிச்சிட்டாங்க, இதை அவமதிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்ப இதுக்கு என்ன பண்ணுவாங்க? வெளிப்படையா சிம்பிளான ஒரே ஒரு கேள்வி, சபரிமலை கோயில்ல பெண்கள் போய் வழிபடலான்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் கேரளாவோ இல்ல வந்து தேவஸ்தானம் போர்டோ இது வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தவே இல்லை, பெண்களை அலோவ் பண்ணல. அப்படி இருக்கும்போது உச்ச நீதிமன்றம் ஒரு சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அனுப்பிச்சு சபரிமலையில பெண்களை கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிச்சா? உச்ச நீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரம் இருக்கா? போலீஸை கூட்டிட்டு பெண்களை கூட்டிட்டு போங்கன்னு சொல்றதுக்கு அதிகாரம் இருக்கா? இது வரைக்கும் காலங்காலமா பல ஆண்டு ஆச்சு, உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்தும் தேவஸ்தான போர்டு மதிக்கவே இல்லையே. இது குறித்தெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல திருப்பரங்குன்றத்துல இந்த மலை மேல ஏற வேண்டாம்னு சொன்ன உடனே கலவரத்தை ஏற்படுத்துறதுக்காகவே சென்ட்ரல் செக்யூரிட்டி போர்ஸை கொண்டு வந்து இறக்குறாங்க அப்படிங்கறதான் வேதனையான விஷயமா இருக்கு. தமிழ்நாட்டு மண்ணில் இந்துத்துவா வேரூன்ற பல பின்வாசல் வழியான உள்ள வரக்கூடிய வேலைகளை செய்கிறார்கள். இது மிகப்பெரிய ஆபத்து. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் தமிழர்களாக ஒன்று திரண்டு நிற்கக்கூடிய இந்த நேரத்தில் நமக்குள் மத பிளவுகளை ஏற்படுத்துவதை போன்ற இது மாதிரியான தீர்ப்புகளையும் நீதிமன்ற நடவடிக்கைகளையும் ஒருபோதும் பொருட்படுத்த வேண்டிய தேவை கிடையாது. நாம் தமிழர்களாக ஒன்றிணைந்து இஸ்லாமியர் இந்து பாகுபாடு இல்லாமல் அமைதியாக இந்த மண்ணில் வாழ்வதுதான் ஒரே நோக்கம். அந்த நோக்கத்திற்கு எதிராக யார் செயல்பட்டாலும், எந்த உத்தரவு வந்தாலும், எந்த தீர்ப்பு வந்தாலும் தமிழர்கள் அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சங்கிகளுடைய எந்த சதி செயலையும் தமிழ்நாட்டில் நடத்த விடாமல் முறியடிப்பது நமது ஒரே பிரதான கடமையாக இருக்கும்.